நண்பர்கள் சென்று வா பகத், மன்னிப்பு கடிதம் தானே கேட்கிறார்கள், எழுதி கொடுத்து விட்டு வெளியில போய் இன்னும் வீரியமாக போராடலாம், பல மடங்கு வேகமாக வெறியோடு போராடலாம், போராடலாம். எல்லோரையும் போல வாழ வேண்டும் என்கிற ஆசை எனக்கும் தான் இருக்கிறது. ஆனால் நான் வெளியிலே வந்து போராடுவதை விடவும் துணிந்து இந்த மரண கயிற்றை, தூக்கு கயிற்றை முத்தமிட்டேன் என்றால் பகத்சிங்கை போல வீர மகனை இந்த நாட்டின் விடுதலைக்கு பெற்றுத்தர வேண்டும் என்று எண்ணற்ற தாய்மார்கள் விரும்புவார்கள். கற்பனை கூட செய்ய முடியாது. இருபத்தி ரெண்டு வயதிலே ஒரு இளைஞன். புரட்சி என்றால் என்ன பகத்சிங்? புரட்சி என்றால் அது ரத்தம் சிந்தும் வன்முறையாகத்தான் இருக்க வேண்டும் என்பது இல்லை. அது துப்பாக்கி தோட்டாக்களை தொழுவதும் இல்லை. புரட்சியிலே தனிநபர்கள் வஞ்சம் தீர்த்துக் கொள்ள வாய்ப்பே இல்லை. பிறகு எதுதான் புரட்சி? வெளிப்படையாகவே அநீதிகளால் கட்டமைக்கப்பட்ட சமூகத்தை தகர்த்து முற்றுமுழுதாக புதிய ஒரு சமூகம் படைப்பதுதான் புரட்சி. இருபத்தி இரண்டு வயதிலே என்னரும் பிள்ளைகளே, வெளிப்படையாகவே அநீதிகளால் கட்டமைக்கப்பட்ட இந்த சமூகம், ஊழல் லஞ்சம் தெரியுது, வாக்குக்கு காசு அநீதி தெரியுது, கொலை கொள்ளை வன்புணர்வு தெரியுது, நிலவளம் காட்டு வளம் கனிம வளம் பறிபோகிறது தெரிகிறது. ஆனால் தடுக்க முடியவில்லை. காரணம் வெளிப்படையாகவே அநீதி. இங்கே ஊழலும் லஞ்சமும் தேசியமயமாக்கப்பட்டு விட்டது. எல்லா இடத்திலும் புரையோடி போன புற்றாக ஊழல் லஞ்சம் ஊறி கிடக்கிறது. கேடுகட்ட முறையற்ற நிர்வாகம். சாராயம் காய்ச்சுவது குற்றம், கள்ளச்சாராயம். சாராயத்தில் கள்ளச்சாராயம் நல்ல சாராயம் ஒன்றும் இல்லை. சாராயம் சாராயம் தான், விஷம் விஷம்தான். ஆனால் சட்டப்படி குற்றம் என்று வைத்திருக்கிறது. அதை குடிப்பதும் குற்றம். அதை குடித்து செத்தவனுக்கு பத்து லட்சம் ரூபாயை அரசு அங்கீகரித்து கொடுக்கிறது, மக்கள் காசை எடுத்து. அந்த குற்ற செயலை சட்டப்படி அங்கீகரிக்கிறது அரசு. இது வெளிப்படையான அநீதி, வெளிப்படையான அநீதி. தான் விரும்பிய நடிகரை பார்க்க சென்று நெரிசலில் சிக்கி மக்கள் உயிரிழக்கிறார்கள். அரசு மக்களின் காசை எடுத்து பத்து லட்சம் கொடுக்கிறது.
நாட்டின் பாதுகாப்புக்கு ராணுவத்திலே இருந்து எல்லையிலே போரிட்டு உயிர் நீத்து வருகிற ராணுவ வீரனை ஒருவன் கூட சென்று மரியாதை செய்வதில்லை. அவனுக்கு பத்து லட்சம் இருபது லட்சம் கொடுத்தார்கள் என்ற செய்தி நாட்டிலும் இல்லை, ஏட்டிலும் இல்லை. காரணம் வெளிப்படையான அநீதி. அநீதி.
வெளிப்படையா அநீதிகளால கட்டமைக்கப்பட்டிருக்க சமூகம் அப்படின்னு பகத்சிங் அவர்கள் சொன்னதை குறிப்பிட்டு பேசின நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் Seeman அவர்கள், தமிழகத்திலையும் இப்படி வெளிப்படையாக அநீதிகளால கட்டமைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு வாக்குக்கு லஞ்சம் கொடுக்கிறது, கனிம வளங்கள் சுரண்டப்படுது அப்படின்னு குறிப்பிட்டு பேசின Seeman அவர்கள், கள்ளச்சாராயம் காய்ச்சறதும் தப்பு, அதை விற்கிறதும் தப்பு, அதை குடிச்சிட்டு செத்தவனுக்கு அரசு வந்து மக்கள் காசை எடுத்து இழப்பீடு கொடுக்குது, ஒரு நடிகனை பார்க்க போய் கூட்ட நெரிசல்ல சிக்கி இறந்தவனுக்கும் அரசு வந்து மக்கள் காசை எடுத்து தான் இழப்பீடு கொடுக்குது, ஆனா நாட்டுக்காக உயிரை விட்ட ராணுவ வீரரை கண்டுகொள்ள யாரும் இல்ல, இப்படித்தான் இந்த சமூகமானது அநீதியால கட்டமைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் Seeman அவர்கள் பேசியிருக்காரு.